ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த கருணா சீரியலில் ஒரு அட்டகாசமான ரிவ்யூ பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிவிடுங்க. இங்கே பார்த்தோன்னா நம்ம ஜெயந்தியும் இந்துவும் வந்து பாண்டிக்கிட்ட வந்து பேசிகிட்டு இருக்காங்க. இன்னைக்கு எப்படியாச்சும் அந்த கதிரை வந்து கடத்தணும்னா கண்டிப்பாக இந்த கல்யாணம் நடக்காது, நின்று போயிடும் அப்படின்னு சொல்லி இதை கேட்ட பாண்டி வந்து ஐடியா சூப்பராக இருக்குது, ஆனால் கடத்த போகிறது யாரு அப்படின்னதும் வேற யாரு, நீ தான் அப்படின்னதும் பாண்டிக்கு வந்து தூக்கி வாரி போட்டுறது. சிஸ்டர் என்ன பேசிட்டு இருக்கீங்க, இந்த விஷயம் மட்டும் கிருபா அண்ணனுக்கும் திவா அண்ணனுக்கும் தெரிஞ்சது அவ்வளோதான், என்னை உயிருடைய புதைச்சிடுவாங்க அப்படின்னு போதும். இங்கே பாரு, தங்கச்சிங்களுக்காக இது கூட பண்ண மாட்டீங்களான்னு வாய்க்கு வார்த்தை சிஸ்டர் சிஸ்டர்னு சொல்றீங்க. இங்கே பாருங்க, சித்ரா வாழ்க்கை வந்து நல்லபடியாக அமையிறதும் அமையாம போறதும் உங்க கையில தான் இருக்கு அப்படின்னு இந்து வந்து சொன்னதும் இதை கேட்ட நம்ம பாண்டி வந்து இதை சொல்லி சொல்லியே என்ன மயக்கிடுங்க. சரி இங்கே பாருங்க, இருந்தாலும் எனக்கு பயமா இருக்கு அப்படின்னு போதும், எதை பற்றியும் யோசிக்காதீங்க, நாங்கள் கதிரை வந்து எப்படியோ மயக்கமடைய வச்சிடுறோம், அதுக்கப்புறமா நீங்கள் அவனை பேக் பண்ணிட்டு எங்கேயாச்சும் மறைச்சி வச்சிடுங்க அப்படின்னதும் பாண்டியும் சரின்னு சொல்கிறாங்க. இது எல்லாத்தையும் போனை வந்து கேட்டுடுறாங்க. அடி பாவிங்களா, அப்படின்னா அந்த மாப்பிள்ளையை வந்து கடத்த போறீங்களா, இந்த ஒரு விஷயம் போதுமே இந்த இந்துவை வந்து மாட்டி விடுறதுக்கு அப்படின்னுட்டு புவனா என்ன பண்ணுறாங்கன்னா கருணாவை பார்க்கறதுக்கு போகிறாங்க. அங்கே பார்த்தோன்னா கருணா வந்து நல்லா அசந்து தூங்கிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் நம்ம இந்து ஜெயந்தி ரெண்டு பேரும் கதிர் ரூமுக்கு போறாங்க. அப்போ நம்ம கதிர் ரூமுக்கு போய் கதிர் அப்படின்னு சொல்லி லீலா குரல்ல வந்து கூப்பிடுறாங்க ஜெயந்தி. உடனே வாஷ்ரூம்ல இருந்த கதிர் என்ன பண்றாங்கன்னா நம்ம லீலா தான் வந்திருக்காங்க அப்படின்னுட்டு, ஏய் லீலா எங்கட நிக்க அப்படின்னு போதும் உடனே இந்து வந்து ஒரு கட்டையை எடுத்து நம்ம கதிர் மண்டையிலேயே போடு போட்டதும் உடனே கதிர் மயங்கி விழுந்துடுறாங்க. வெளியில இருந்த பாண்டிக்கு சிக்னல் கொடுத்ததும் உடனே பாண்டி ஒரு பேக்ல போட்டு கதிரை வந்து இழுத்துட்டு போறாங்க. இங்க பார்த்தோம்னா போனா வந்து நம்ம கருணாவை எல்லா இடமும் தேடி பார்த்துட்றாங்க. இந்நேரம் அந்த இந்துவும் ஜெயந்தி அக்காவும் அந்த கதிரை வந்து தூக்கிருப்பாங்களோ தெரியலையே, இப்பன்னு பார்த்து இந்த கருண மாமா எங்க போனார்னு கூட தெரியலையே அப்படின்னு செம கடுப்புல இருந்துட்டு இருக்காங்க புவனா. இந்த பக்கம் பார்த்தோம்னா பாண்டியும் ஒரு இடத்துல கொண்டு நம்ம கதிரை வந்து மறைச்சு வச்சிட்றாங்க கல்யாண மண்டபத்துல. அதாவது கழிவு பொருட்கள் இருக்கிற அந்த ரூம்ல மறைச்சு வச்சிடுறாங்க. இந்த பக்கம் இந்துவும் ஜெயந்தியும் இங்க பாரு பாண்டி, நமக்கு எந்த பிரச்சனையும் வராதுல, வராம இருந்தா சந்தோஷம்தான், ஆனா என்ன மாட்டி விட்டுறாதீங்க அப்படின்னு இந்த பக்கம் நம்ம பாண்டி வந்து பேசிட்டு இருக்காங்க. சரி சரி கண்டிப்பா நீ மாட்டி பட மாட்டேன், நாம இங்கிருந்து போகலாம், யாருக்கும் சந்தேகம் வந்துரும் அப்படின்னுட்டு இவங்க மூணு பேரும் அங்கிருந்து எஸ்கேப் ஆயிடுறாங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா சரி கருணா மாமாவை தேடி வேலை இல்லை, பேசாம கிருபா திவா மாமா கிட்ட சொல்லலாம் அப்படின்னுட்டு மாமா நில்லுங்க அப்படின்னுட்டு போனை வந்து சொல்ல முயற்சி பண்றாங்க. இங்க பாரு, முதல்ல உன் ஓட்ட வாய் சரியாகட்டும், அதுக்கப்புறமா எதுவா இருந்தாலும் பேசிக்கலாம், நீ பேசுறதே புரியாது, இதுக்குள்ள கைப்பாசை வேற காட்டினா எங்கே புரிய போகுது? இப்போ பெரிய பெரிய விஐபிலாம் வந்துட்டு இருக்காங்க, உன் கூட பேச டைம் இல்லை, எதுவாக இருந்தாலும் அப்புறமா பேசலாம் அப்படின்னுட்டு போனாவோட பேச்சை வந்து தட்டி கழிச்சதும் இந்த பக்கம் போனா வந்து முட்டா பசங்க நடக்கிற விஷயம் புரியாம அவனுங்க பாட்டுக்கு இப்படி பண்ணிட்டு இருக்காங்க. எப்படியோ கல்யாணம் நின்று போறது உறுதி. இந்த இந்துவும் ஜெயந்தி அக்காவும் கண்டிப்பா கதிரை வந்து தூக்கியிருப்பாங்க. சரி எதுக்கும் கதிர் ரூம்ல போய் பார்க்கலாம் அப்படின்னுட்டு கதிரோட ரூம் கதவை வந்து நம்ம போனை வந்து தட்டிட்டு இருக்காங்க. ஆனா தானாவே கதவு திறப்பட்டுறது. பார்த்தா அங்க வந்து நம்ம கதிர் கிடையாது. ஸோ இதை பார்த்தா நம்ம போனா வந்து செம அதிர்ச்சி ஆறாங்க. போச்சு, எல்லாமே போச்சு. அந்த இந்து திட்டம் போட்ட மாதிரி அந்த கதிரை வந்து தூக்கிட்டா. இப்படி கதிரை வந்து தூக்குனா எப்படி கல்யாணம் நடக்கிறது? ஐயோ இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சம கடுப்புல இருந்துட்டு இருக்காங்க நம்ம போனா. இங்க பார்த்தோம்னா நம்ம சித்ராவை வந்து ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ நம்ம இந்து ஜெயந்தி வராங்க. அக்கா என்ன ஆச்சுக்கா, நாம போட்ட திட்டம் எல்லாம் ஒர்க் அவுட் ஆயிடுச்சா அப்படின்னதும், இங்க பாரு நீ கவலைப்படாத, லீலா வாராலோ இல்லையோ அந்த கதிர் வரமாட்டான் அப்படின்னதும், என்னக்கா சொல்ற? ஆமா இப்போ கல்யாணம் நடக்கணும்னா மாப்பிள்ளை வேணும்ல, அதான் மாப்பிள்ளையே தூக்கிட்டோம் அப்படின்னதும் இதை கேட்ட சித்ரா வந்து ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. என்னக்கா சொல்றீங்க? ஆமா சித்ரா, நீ சந்தோஷமா போய் மனமேடையில உட்காரு, ஐயர் வந்து மாப்பிள்ளைய அழைச்சிட்டு வர சொல்லுவாரு. ஆனா மாப்பிள்ளை வரமாட்டான். அதுக்கப்புறமா என்ன, கல்யாணமும் நின்று போயிடும். மாப்பிள்ளை கல்யாணத்துல இஷ்டம் இல்லைன்னு தூக்கி எறிஞ்சிட்டு போயிட்டான்னு ஊர் மக்களே பேச தொடங்கிடுவாங்க அப்படின்னதும் உடனே சித்ரா வந்து இந்துவை கட்டி பிடிக்கிறாங்க. இது எல்லாம் உங்களால தான் அக்கா, என் கல்யாணத்தை நிறுத்துறதுக்கு நீங்க ரெண்டு பேரும் எவ்வளோ ரிஸ்க் எடுக்கிறீங்க, எனக்கு உண்மையிலேயே கஷ்டமா இருக்கு அப்படின்னு போதும். இங்க பாரு, உன் வாழ்க்கை நல்லா இருக்கிறதுக்காக நாங்க என்ன வேணும்னாலும் பண்ணுவோம், அதனால நீ தைரியமாறு, கண்டிப்பா இந்த கல்யாணம் நடக்காது அப்படின்னு ஜெயந்தி வந்து ஆறுதல் படுத்துறாங்க நம்ம சித்ராவை. இங்கே பார்த்தோம்னா நம்ம சித்ரா வந்து சூப்பராக ரெடி பண்ணிடுறாங்க. சரி மாப்பிள்ளையும் பொண்ணையும் அழைச்சிட்டு வாங்க அப்படின்னதும் இங்கே பார்த்தோம்னா சித்ரா தான் ஃபர்ஸ்ட்டு வராங்க. உடனே நம்ம கிருபாட்டியும் அதிர்ச்சி ஆகிறாங்க. ஏய் சுகுணா என்னடி இது, பொண்ணு தான் லேட்டாக வருவான்னு பார்த்தா நம்ம பொண்ணு வந்துட்டான், ஆனால் மாப்பிள்ளையே காணோம். டேய் கருணா எங்கடா போயிட்டா அப்படின்னு போதும் இங்கே பார்த்தோம்னா நம்ம இந்த கருணா வந்து அப்போ தான் கண் முழிச்சிட்டு வராங்க. அண்ணா அப்படின்னதும், டேய் இவ்வளோ நேரமாக மண்டபத்தில் இருக்காம எங்கடா போய் தொலைஞ்சா அப்படின்னு போதும், அண்ணன் அதை வந்து அப்படின்னு போது, சரி சரி போய் மாப்பிள்ளையே கூட்டிட்டு வா அப்படின்னதும் இந்த பக்கம் பார்த்தோம்னா நம்ம கருணா வந்து மாப்பிள்ளை ரூமுக்கு போகிறாங்க. பார்த்தா மாப்பிள்ளையை வந்து காணோம். அங்கே பார்த்தோம்னா நம்ம இந்துவும் ஜெயந்தியும் ரொம்ப ஹாப்பியாக இருந்துட்டு இருக்காங்க. கண்டிப்பாக மாப்பிள்ளை வரமாட்டாங்க அப்படின்னு சொல்லி அங்கே பார்த்தோம்னா மாப்பிள்ளை வந்துட்டான். இதை பார்த்து நம்ம இந்துவுக்கும் ஜெயந்திக்கும் தூக்கி வாரி போடுறது. அக்கா எப்படிக்கா இது சாத்தியமாகும் அப்படின்னு போதும், அதான் எனக்கு ஒன்றும் புரியல அப்படின்னு இந்த பக்கம் ஜெயந்தி சொல்லிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் நம்ம சித்ரா வந்து அழ ஆரம்பிக்கிறாங்க.
உடனே நம்ம கதிர் வந்து சித்ரா பக்கத்தில் உட்காடுறாங்க. என்னடா செல்லம் மாமா காண வந்து போயிட்டு நீனு பயந்து போயிட்டியா அப்படின்னதும் உடனே சித்ரா வந்து முறைக்கிறாங்க. அதுக்கப்புறமா பார்த்தோன்னா ஐயர் வந்து செய்ய வேண்டிய சடங்குகளெல்லாம் செஞ்சு முடிச்சதும் மாப்பிள்ளையும் பொண்ணும் போய் இந்த பட்டு புடவையும் பட்டு வேஷ்டியையும் கட்டிட்டு வாங்க அப்படின்னதும் உடனே சித்ராவும் கதிரும் எழுந்திருக்கிறாங்க. அப்போ ரூமுக்கு போக எடுக்கும்போது உடனே கதிர் இந்த பக்கத்தில் வராங்க. ஏண்டி என்னை அடித்து கட்டி வச்சிட்டீங்களே, இருக்குடி, சித்ரா கழுத்தில் மட்டும் தாலி கட்டட்டும், அதுக்கப்புறமா உங்க எல்லாருக்கும் இருக்கு அப்படின்னுட்டு கதிர் வந்து ரூமுக்கு போனதும் கருணா போய் கதிரை ரெடி பண்றாங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா லீலா வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. இவன் என்ன இந்த டைம்ல ஃபோன் அடிக்கிறா அப்படின்னுட்டு, ஏய் நீ வெளியில போ அப்படின்னதும் கருணா வெளியில வந்துடுறாங்க. அப்படின்னு பார்த்து மறுபடியும் கருணா ரூமுக்குள்ள போகலான்னு எடுக்கும்போது உடனே லீலா வந்து கதிர் ரூமுக்கு வந்துடுறாங்க. இங்க பாரு, அதான் இன்னும் கொஞ்ச நேரத்தால நீ ஆசைப்பட்ட மாதிரி அந்த சித்ரா கழுத்துல தாலி கட்ட போறல, தயவு பண்ணி உன்னை கெஞ்சி கேட்குறேன், என் அம்மா என் தங்கச்சிங்களை உன் ஆட்களை விட சொல்லு பாவம் அப்படின்னதும், இங்க பாரு உன் குழந்தை உன் வயிற்றுல இப்போ என் குழந்தை இப்போ குழந்தை வளருது, அது மட்டும் இல்லாமல் நீ இந்த குழந்தையை சாக்கா வச்சு என்னை இங்கே மாட்டி விட மாட்டேன்னு என்ன நிச்சயம்? முதல்ல நான் சித்ரா கழுத்தில் தாலி கட்டுறேன், அதுக்கப்புறமா தான் என் ஆட்கள் உங்கள் அம்மாவையும் தங்கச்சிங்களையும் விடுவாங்க, அது வரைக்கும் கம்முன்னு இருக்கிற நமக்கு ரெண்டு பேருக்கு இடையிலான தொடர்பை யார்கிட்டையும் சொல்லணும்னு நினைச்சேன். உன் அம்மா உன் தங்கச்சிங்க ரெண்டு பேர் கதையும் முடிச்சிடுவோம், புரியுதா அப்படின்னதும் இதை வெளியில நின்று கேட்டுட்டு இருக்கிற கருணா வந்து அதிர்ச்சியாகிறாங்க. அப்படின்னா இந்த சொன்ன மாதிரி இந்த கதிர் ஒரு சரியான பொறுக்கி, இவனால ஏமாத்தப்பட்டிருக்கா இந்த பொண்ணு, கண்டிப்பா இந்த விஷயம் தெரிஞ்சா அண்ணன் கல்யாணத்தை நிறுத்திடுவாரு, எப்படியாச்சும் இதை தெரியப்படுத்தணுங்கிற மாதிரி கருணா வந்து முயற்சிக்கிறாங்க. இதோட பார்த்தோம்னா இந்த